PUBG விளையாட்டு பிரியரா நீங்கள்? உங்களுக்கான முக்கிய அறிவிப்பு ஒன்று வெளியாகியுள்ளது. என்னவென்று பார்க்கலாம்.
ரத்தம், வன்முறை, எதிரிகளை வேட்டையாடுவது, எதை செய்தேனும் வெற்றி பெற வேண்டும் என்ற முனைப்பு என சமூகத்திற்கு எதிரான களம் கொண்ட விளையாட்டுதான் பிளேயர் அன்னோன்ஸ் பேட்டில் கிரவுண்ட் எனப்படும் PUBG. தென்கொரியாவைச் சேர்ந்த நிறுவனம் உருவாக்கிய இந்த விளையாட்டுக்கு இன்று உலகம் முழுவதும் கோடிக்கணக்கானோர் அடிமையாக இருக்கிறார்கள் என்றே கூறலாம். செல்போனிலும் கம்ப்யூட்டரிலும் விளையாடும் வகையில் பல்வேறு அம்சங்களுடன் பெரும்பாலும் இளம் வயதினரை குறிவைத்தே இந்த கேம் வடிவமைக்கப்பட்டது. அதற்கு நேர்மாறாக சிறாரும் இந்த கேமிற்கு அடிமையாவார்கள் என இதன் வடிவமைப்பாளர்களே ஊகித்திருக்க மாட்டார்கள். விமானத்திலிருந்து பாராசூட் வழியாக களத்தில் இறங்கியதும் கையில் கிடைக்கும் ஆயுதங்கள், துப்பாக்கிகளை கொண்டு எதிரிகளை தாக்கி அழித்து இறுதியில் வின்னர் வின்னர் சிக்கன் டின்னர் என கூறுவதுடன் விளையாட்டு நிறைவு பெறும். பல களங்கள், பல்வேறு ஆயுதங்கள் என முற்றிலும் வன்முறை சார்ந்த இந்த கேமை பல நாடுகள் தடை செய்துள்ள நிலையில் இந்தியாவில் சில மாற்றங்கள் செய்யப்பட்டு விளையாடப்படுகிறது. இப்படியான நிலையில் இந்தியாவில் பிரபலமான IPL தொடரை போன்று PUBG tournament நடத்த அதன் தாய் நிறுவனமான கிராப்டன் முடிவு செய்து அதற்கான அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. இதற்கு காரணம் இந்தியாவில் சுமார் 450 மில்லியன் கேமர்ஸ் இருப்பதும் அவர்கள் மூலம் நடப்பாண்டில் மட்டும் 11,000 கோடி ரூபாய் வருவாய் கிடைத்ததுமே ஆகும். தேசிய அளவில் போட்டியை நடத்த ஆர்வம் காட்டும் நிறுவனங்கள், முதலீட்டாளர்கள், பிரபலங்கள் உள்ளிட்டோருக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. வரும் 4ஆம் தேதிக்குள் அவர்கள் இதற்கான கருத்துக்களை அனுப்பலாம் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது விளையாட்டு பிரியர்களுக்கு நற்செய்தி என்றாலும் வன்முறையை யதார்த்த நடைமுறையாக பாவிக்கும் மனோநிலையை இளைய தலைமுறையினரிடையே உருவாக்கும் அபாயம் உள்ளதால் இதுபோன்ற விளையாட்டுகளை கட்டுப்படுத்துவதே நல்லது என சமூக ஆர்வலர்கள் தெரிவித்துள்ளனர். புதிய தலைமுறைக்காக ஆண்டோ எம் தாம்சன்.